Hi friends, welcome to Thilaka's kitchen. இன்றைக்கி நாம் வந்து ஒரு கருவாட்டு குழம்பு கத்திரிக்காய் போட்டு வைக்க போகிறோம். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். நான் கருவாடை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு தான் நான் கருவாடு குழம்பு வைப்பேன். இப்போ நான் வந்து கருவாடை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். இந்த எண்ணெய் கொதிக்கட்டும். இந்த கருவாடெல்லாம் இதில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு தான் நான் கத்திரிக்காவை போட்டு வதக்கி குழம்பு வைப்பேன். இப்போ எண்ணெய் கொதிக்குது, கருவாடை சேர்க்குறேன். கருவாடை நல்லா கழுவிட்டு சேர்க்குறேன். இப்போ எந்த கருவாடாக இருந்தாலும் இப்படி பொரிச்சிட்டு சமைச்சா கருவாடு கொஞ்சம் கரையாது. இல்லாட்டி சில நேரங்களில் கரைஞ்சி குழம்போடு அப்படியே இருக்குது. அதுவும் நல்லா தான் இருக்கும் சாப்பிட. கருவாடு ஃப்ரை பண்ணி கொண்டு வருது. இது மிச்சம் முருகை பொரிய வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டாலே வெளியே எடுத்துடலாம். நல்லா முருகை நாங்கள் கருவாடு பொரியல் சாப்பிட்ற மாதிரி பொரிக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. கொஞ்சம் அந்த கலர் மாறுனாலே காணும். அதை எடுத்து வச்சுட்டு அது பிறகு இந்த எண்ணெயில் தான் நான் கருவாடை பொரித்த எண்ணெயில் தான் நான் கத்திரிக்காவை போட்டு பொரிக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக கொஞ்சம் சேர்க்க போகிறேன். எண்ணெய் கொஞ்சம் போதாத மாதிரி இருக்குது. இப்போ இந்த கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கிறேன். ரெண்டு கத்திரிக்காயும் சேர்க்குறேன். இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கிளறி விட்டுட்டு கொஞ்சம் வதங்கின பிறகு மற்ற வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நான் சேர்ப்பேன். இதுக்கு மாங்காய் சேர்க்கலாம், முருங்கைக்காய் சேர்க்கலாம், அல்லது மொச்சை சேர்க்கிறது. சில பேர் உருளைக்கிழங்கு, மொச்சை, மாங்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் சேர்த்தா இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு வெந்தயமும் கடுகும் போட்டு கொஞ்சம் பொரியட்டும். இப்போ இந்த கத்திரிக்காயோட சேர்ந்து இந்த வெந்தயமும் கடுகும் பொரியட்டும். இப்போ கத்திரிக்காய் கொஞ்சம் முக்கால்வாசி பதம் பொரிஞ்சிட்டுது. இப்போ இதுக்கு வந்து நான் எல்லாம் சேர்க்க போகிறேன். பூண்டு, கருவேப்பிலை சேர்க்குறேன், ரொம்ப பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி வந்த பிறகு தான் நான் புளியை புளி கரைசலை சேர்ப்பேன். இப்போ இதுக்கு பூண்டு நாங்கள் எவ்வளோ சேர்க்கலாம். தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் வெட்டி வச்சுக்கிறோம், அதையும் சேர்க்குறேன். மாங்காய் இருந்தால் ஒரு பீஸ் மாங்காய் சேர்க்கலாம். இப்போ மாங்காய் தக்காளி பழம் சேர்க்குறபடியாக நாங்கள் புளி வந்து நிறைய சேர்க்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. புளி கரைசல் வந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவு, சின்ன எலுமிச்சம்பழ அளவு தான் நான் தண்ணியாக கரைச்சி வச்சிருக்கிறேன்.
இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நான் எங்களோட வீட்டு குழம்பு மிளகாய் தூள் அதை சேர்ப்பேன். புளி தண்ணி அதையும் சேர்ப்பேன். இப்போ கத்திரிக்காய் வதங்கிட்டுது. கத்திரிக்காய் பொரித்து தனியாக எடுத்து வச்சுட்டு சில பேர் சமைப்பாங்க. இது எங்களோட வீட்டு குழம்பு மிளகாய் தூள். இப்போ நான் இதுக்கு மூன்று தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். தூள் அளவு சரியாக இருந்தால் ஓகே. காணாடி நாங்கள் கடைசியாக இறக்கல பார்த்துட்டு நாங்கள் தூள் சேர்க்கலாம். இப்போ புளி கரைசலையும் நான் இதில் சேர்க்க போகிறேன். இப்போ புளியும் வந்து நான் நிறைய ஊற்றையில், சின்ன ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, அதை கொஞ்சம் தண்ணியாக தான் கரைச்சி வச்சுருக்கிறேன். தேங்காய் பாலும் வந்து நான் கட்டி பாலும் ரெண்டாம் பாலும் அது ரெண்டும் சேர்த்து ஒன்றா தான் எடுத்து வச்சுருக்கேன், தனித்தனியாக இல்லை. இப்போ அந்த பாலையும் வந்து நான் இதுக்குள்ளே சேர்க்க போகிறேன். இது கொஞ்சம் குழம்பு வந்து தடிப்பமாக திக்காக இருக்கும் கொஞ்சம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இதுக்கு மஞ்சள் தூளும் உப்பும் இன்னும் சேர்க்கல, அந்த ரெண்டையும் இனித்தான் சேர்ப்பேன். இப்போ இது ஒரு கொதி கொதிக்கட்டும். இப்போ மஞ்சளை சேர்க்குறேன், உப்பும் சேர்க்குறேன். உப்பு பார்த்து சேர்க்கணும். ஏன்னா கருவாட்டில் சில நேரங்கள் கருவாடு வந்து உப்பு கச்சிருக்கும், குழம்பும் உப்பாக இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து தான் உப்பு சேர்க்கணும். உப்பு பத்தாமல் இருந்தாலும் கடைசியாக நாங்கள் இறக்கும்போது வா டேஸ்ட் பார்த்துட்டு நாங்கள் உப்பு சேர்க்கலாம். இப்போ இந்த கருவாடை சேர்க்குறோம். நான் கருவாடை நிறைய போடல. அந்த கருவாடோட வாசனை இருந்தாலே குழம்புல சாப்பாடு தானாக போகும். இப்போ குழம்பும் கொஞ்சம் இறுகி கொண்டு வருது. இன்னும் கொஞ்சம் வத்த விடுவோம். இப்போ நான் எந்த பக்குவத்தில் கருவாடு குழம்பு வச்சுருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா அழகாக வைப்பீங்க, வைக்க தெரியும் எல்லாருக்கும். விதவிதமாக கருவாடு குழம்பு எல்லோரும் வைப்பாங்க. இது என்னுடைய கருவாடு குழம்பு. இதுக்கு நான் கத்திரிக்காய் மட்டும்தான் போட்டிருக்கிறேன். நான் இதை எப்படி வைக்கிறேன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்களும் இதை பார்த்து இதே மாதிரி செய்யுங்க, செய்து சாப்பிடுங்க. உங்களுக்கெல்லாம் செய்யவும் தெரியும். எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ குழம்பு வந்து இறக்க போகிறேன். கொத்தமல்லியில் கொஞ்சம் தூவிட்டு நான் குழம்பை இறக்குவேன்.